Melmalayanur Angala Parameswari. Melmalayanur. You are so pretty. ரொம்ப beautiful. Okay.
நீ வந்து கூட்டு போறியா? போக சொல்லவா? போனா
Be happy always.
பக்கத்துல வந்து கோயில் அப்படியே அரிசி வாங்கி அப்படியே அரிசி.
God bless you.
சரி இருங்கப்பா, நீங்க இருங்க, நான் வரேன்.
Okay, thank you. Thank you, thank you, thank
தம்பி வருவான், உட்காருங்க.
உட்காருங்க.
வாங்க, மேல்மலையனூர்ல இருக்கேன். ஐ ஆம் பெங்களூர். அப்படியா? Okay okay okay. Melmalayanur தெரியுமா? டெம்பிள். எஸ், தெரியுமா? அங்கதான் இருக்கு. Looking so friendly. நான் உன் மேல படுத்துக்க போறேன். இடுப்பு வலிக்குது.
என்ன நீங்க எல்லாம் இங்க தானே இருக்கீங்க? இந்த இடத்த பத்திரமா வர போகுது. அந்த இந்த இடத்த பாத்துக்கோங்க. இதை கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல
போயிட்டு வா, போயிட்டு வா. பிரச்சனை போட்டு போ. அப்பதான்.
ஒண்ணு பாத்துடக்கூடாது.
இல்ல படுக்கல, நான் படுக்கல.
ஆ
இல்ல இல்ல போட்டு வா, அப்பதானே யாரும் வர மாட்டாங்க.
நான் போட்டுதான் போறேன்.
அப்படியே அப்படியே போ, ஆ, அப்படியே போடும்.
போறேன். அடுத்தது எனக்கு இடம் விடாம போயிட்டு
போயிட்டு வா, போயிட்டு வா. ஆ, பாத்தியா உனக்கு நான் நான் ஏன் படுக்க போறேன்?
பாத்துக்கடா, கொஞ்ச நேரம் இருக்கு பாரு.
இடுப்பெல்லாம் வலிக்குது, பயங்கரமா வலிக்குது.
சரியா? வா. அப்ப வந்து நோய் நோய் வாங்கிட்டு போயிடலாம்.
ஐயோ, அம்மா எல்லாரும் படுக்கிறாங்க, நானும் படுக்கிறேன் கொஞ்ச நேரம். ஐயோ, அம்மா படுத்துட்டாங்க, எல்லாரும் படுத்தாங்க, நானும் படுத்துட்டேன்.
அவ இடத்துல நான் படுத்துட்டேன். இடுப்பு வலிக்குது. குட்டி சுமல் குயின். ம் அடியா இருப்ப வரேன். ஏம்மா படுக்க முடியல, படுக்க முடியல, காலில் வலிக்குது. நான் காண்பது கனவா இல்லை தேவா? இனி இரவு வணக்கம். வாங்க தம்பி, வணக்கம். கனவுல நினைவு ஆள் மலையனூர் இருக்கேன். தம்பி சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? எப்படி இருக்க தம்பி? நல்லா இருக்கியா? லைக் எல்லாம் வேணாம் தம்பி, நல்லா இருந்தா போதும். என்னோட லைஃப் வந்தது ரொம்ப சந்தோஷம்.
ஆ வராங்களா?
ஆ வராங்க, அங்க போயிருக்காங்க, மொட்டை எடுக்க போயிருக்காங்க, வராங்க வராங்கப்பா, அதை போட்டு போயிருக்காங்க பாரு.
வராங்களா?
கோமதி அக்கா, ஏன் பார்க்க முடியல? நீங்க இத்தனை நாள் எங்க போனீங்க? உங்களை தம்பிக்கு தூக்கம் மனசு சரியில்லை சொல்லுங்க. நான் இங்கதான் இருக்கேன். நான் எல்லாமே கேள்விப்பட்டேன். நான் ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு எனக்கு. இங்கதான் இருக்கேன். கௌசிக் அண்ணா சொன்னாங்க, அந்த இதெல்லாம் சொன்னாங்க. ரொம்ப மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இங்கதான்ப்பா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
சாப்பிட்டியா தம்பி? எங்க அக்கா எங்க அக்கா குடும்பத்துக்கு பாப்பா நல்லா இருந்தா. நான் சாப்பிட்டேன். அப்புறம் அன்னதானம் கோயிலில் போட்டாங்க. மதியானம் சாம்பார் சாதம் சாப்பிட்டேன். இப்போ அன்னதானம் பிரிச்சி சாதம் போட்டாங்க கோயிலில், மேல்மலையனூர் கோயிலில் சாப்பிட்டோம். அதோட உட்காந்துருக்கோம். சாமியை பார்த்தோம், அதோட உட்காந்துருக்கோம். வராங்க, அங்கே கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, அங்கே போயிருக்காங்க.
கொஞ்ச நேரம் உட்காந்து.
அக்கா எந்த ஊர்ல இருக்கீங்க? ம மேல்மலையனூர், அங்காள பரமேஸ்வரி கேள்விப்பட்டிருக்கியா? தெரியுமா? அமாவாசைல, மாசி அமாவாசை கூட்டம் பாரு, சரி கூட்டம். எங்க பார்த்தாலும் கூட்டம் தான். சாமியார் நேர்ல வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன சாமி பார்க்க போனீங்க அக்கா? நல்லா பார்த்துட்டு இருக்கேன். சாமி தான் நேர்ல வந்து பேசிட்டு இருக்காங்களே. ஐயையோ, யாரு சாமி? புரியல. சாமி நேர்ல பாக்குறாங்களோ? எந்த சாமி? எங்கடி இருக்க போகும்போது யாருல நீ வனிதா? எங்கடி இருக்கவா? டீ போடுற யாருல நீ? ம்? நான் மேல் மலையனூர்ல இருக்கேன். கோமா வரல, கோமா வரல, போடி. எனக்கு நீங்க எனக்கு சாமி, எங்க அக்கா தான் சாமி, குலசாமி. அப்படியா? சரிப்பா சரி. அதான் உட்கார்ந்துருக்கேன். கால் ரொம்ப வலிக்குது, அதனால உட்கார்ந்துருக்கேன். சாமி ஊர்வலம் வருது.
எங்கன்னு பதில் எங்கடி? சாரி அக்கா. அப்படியா? சரி சரி. மேல்மலையனூர் அங்க இருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. உங்களை யார் அனுப்புவே? வா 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 மீனு வா. உங்களை யார் அங்க போக சொல்லுதா?
மா கொஞ்சம் ஓரத்துல கொஞ்சமாவது வழி விட்டுருங்கம்மா.
போங்க போங்க, தாண்டி போங்க. யார் அங்க போக சொல்லுதா? அம்மா வாசல்ல, அம்மா வாசல்ல அதான் வந்த மீனு. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட சொல்லு. எனக்கும் சேர்த்து வேண்டிக்கக்கா. துபாய் போன என் புருஷன் வரவே கூடாது. ஐயோ, அது தப்புல, அப்படிலாம் வேண்டக்கூடாது. துபாய் போன உன் புருஷன் இப்பயே கிளம்பணும்னு நான் வேண்டிக்கிறேன், ஓகேவா? போயா போயா, தாண்டி போயா. சரி சரி, போ போ. நீ வீட்லயே இருந்து சாமி கும்பிட சாமி அருள் கொடுக்காதான்? அப்படிலாம் இல்ல, சாமி அருள் கொடுக்கும். இருந்தாலும் சாமிக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல. ஏல, சாமிக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அங்க போய் கும்பிட்டாதான் இந்த மண்ணை வந்து மிதிக்கணும். மேல்மலையனூர் இந்த மண்ணை வந்து மிதிக்கணும், சரியா? எனக்கே காலு முடியல. இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்னா பாத்துக்க. அந்த அம்மா அழைச்ச தொட்டு தான் நான் வந்திருக்கேன் இங்க, சரியா? அக்கா எந்த ஊர்ல இருக்காதான்? மேல்மலையனூர் அங்க இருக்கப்பா. சும்மா சும்மா அவன் குறுக்க வந்தானா அடுன்னு சொல்லுவேன். சரி சரி, சொல்றேன் சொல்றேன். அக்கா எந்த கோவில்? வா தம்பி, ரொம்ப நாளாச்சு. என்னாச்சு? என்னோட லைவ் கூட வரமாட்டேன், வீடியோல வர வரமாட்டேன். ஆ, என்னாச்சு? அதுவா மேல்மலையனூர் டிஎன்பி தம்பி, மேல்மலையனூர். ம் கோமதி அக்கா, கோமதி சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். அன்னதானம் போட்டாங்க கோயில்ல, சாப்பிட்டேன்ப்பா. எல்லாம் அக்கா ஓகே. நல்ல உள்ளங்கள் நல்லா இருக்கணும். நான் எல்லாருக்கும் நான் வேண்டிக்கிட்டேன். உண்மையிலே நீங்க என்ன நினைச்சாலும் நினச்சிக்க மீனுக்குட்டி, நான் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டு சாமிகிட்ட காசு போட்டேன் சொல்ல தெரியுமா? நான் வந்து ஆனா வந்துட்டு சொல்லக்கூடாது, எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டு நான் காசுக்கு காசு வந்து உண்டியல் போட்டேன் தெரியுமா? யூடியூப் குடும்பம், நம்ம குடும்பம் எல்லாருக்காக வேண்டிக்கிட்டு நான் காசு போட்டேன் உண்டியல.
மாத்திரை போடணுமா? தலைவலி வர
சரியா? உண்மையிலே சொல்றேன். உம் மேல்மலையனூர் தளத்துல உட்காந்து பொய் சொல்ல மாட்டேன், பொய் சொல்லக்கூடாது. உண்மையிலேயே நான் எல்லாருக்காகவும் வேண்டிட்டு உண்டியல்ல காசு போட்டேன். இங்க இல்ல, மேல்மருவத்தூர்ல போட்டேன். மேல்மருவத்தூர் அங்க போயிட்டு தான் அங்க வந்திருக்கோம். நல்ல உள்ளங்கள் எல்லாருமே திரும்பி வர்றவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
கொஞ்சம் தான் இருக்குப்பா,
ஓகே ஓகே, கண்டிப்பா.
கொஞ்சம் இருக்கு.
என் குலசாமி சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேன்ப்பா தங்கவான், சாப்பிட்டேன். ஆஹ் இது அன்னதானம் போட்டாங்க, பிரிச்சி சாதம் சாப்பிட்டேன்.
இருக்காது, கம்மியா தான் இருக்கு.
கோமதி நாளைக்கு சீர்காழி தான் வரப்போறேன். அப்படியா? ஐயோ நான் ஓடி போறேன்ப்பா.
தலைவலி குடிச்சிட்டு வாங்கம்மா காலையில.
வசந்தா, வனிதா, நான் ஓடி போயிடுவேன், அங்க இருக்க மாட்டேன் சீர்காழில. ம் ம் ஆட்டு கொடுத்தீங்களா? ரொம்ப சந்தோஷம். கோமதி இன்னைக்கு ஒரு பெரிய ஃபைனான்ஸ்கார கரெக்ட் பண்ணிட்டேன். யாருல நீ? கரெக்டா நீ வந்து பொம்பளையே கிடையாது, நீ ஆம்பளை தான் நீ. ஆனா யாருன்னு சொல்ல மாட்டேன், புரியுதா? முத யாரு பேரு சொல்லு. செல்ல கோமேசோட மனசை பத்தி எனக்கு தெரியாத என்ன? ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்க எல்லாம் வலியோட கஷ்டப்படுறாங்க. அவங்க எல்லாருமே தூங்கணும். நல்ல கை கால், ஆமா கை கால் சுகத்தை கொடுங்க சாமி, வேண்டிக்கிட்டு வாங்க. எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே நான் வேண்டிக்கிட்டேன் சாமி. செலவு காசெல்லாம் அந்த ஃபைனான்ஸ்கார் கொடுக்குறார். இல்ல நீ யாரு முத சொல்லு. நீ கண்டிப்பா வந்து நீ பொம்பளையே கிடையாது லலிதா, நீ பொம்பளை கிடையாது, நீ ஆம்பளை. ஆனா யாருன்னு சொல்ல மாட்டே. எனக்கு தெரிஞ்சிச்சு. யார் சொல்லு? வெந்நீரா? வெந்நீரா? அப்ப தண்ணி கொடுக்கலாம்.
தலைவலி மாத்திரை
மாத்திரை கேட்கல, தண்ணி கொடுங்கன்னா.
சொல்லிட்டு இருந்தேன்.
கோமதிக்கா நாளைக்கு ராமநாதபுரம் கிளம்புறேன், வரேன்.
நாளைக்கு ராமநவமி ஒரு நல்ல விஷயம் ஆகணும். அந்த விஷயம் தம்பிக்கு உங்க சாமி கிட்ட வேண்டிக்கிறேன். சந்தோஷம் சந்தோஷம் தம்பிக்கு அமையணும். போங்க போங்க. நல்லபடியா ஓகே, கண்டிப்பா நல்லபடியா அமையும் தங்கம். போயிட்டு வா தங்கம், போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. கண்டிப்பா என் தம்பிக்கு அமையணும். மலையனூர் மேல் மலையனூர் அம்மா தாயே, என் தம்பி என்ன விஷயம் நட நினைக்க நினைச்சுக்கிட்டு போனதோ அந்த விஷயம் கண்டிப்பா நடக்கணும், கண்டிப்பா நடக்கும். போயிட்டு வா போயிட்டு வா. கோமதி வணக்கம் வணக்கம். வாங்கண்ணா ராஜண்ணா, மேல்மலையனூர் வந்திருக்கேன் அமாவாசைக்கு. லைக் ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களாண்ணா? ஆ நல்லா இருக்குண்ணா. அம்மா புண்ணியத்துல நல்லா இருக்கு. அம்மா புண்ணியத்துல நல்லா இருந்ததுக்கு தான் மேல்மலையனூர் வரைக்கும் நான் வந்திருக்கேன். நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஆ நான் சாப்பிட்டேன் சாம்பார் சாதம். நான் சாப்பிட்டேன். நான் இது திருச்சி சாதம் அன்னதானம் போட்டாங்க, சாப்பிட்டேன். மத்தியானம் சாம்பார் சோறு. மத்தியானம் ஹோட்டல்ல சாப்பிட்டோம். இப்ப சாயந்தரமா வந்துட்டு அன்னதானம் போட்டாங்க, பிரிச்சி சாதம் சாப்பிட்டேன். சரி பாய் எல்லாருக்கும் பாய். எங்க இருக்கிறீங்க? மேல்மலையனூர்ண்ணா, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி. என் மரியாதைக்குரிய அப்பா அவர்களே, இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம வீட்டில் அனைவரும் நலமான்னு கேட்குறாங்க நம்ம தம்பி மோகன்லால் தம்பி. நானே தமிழ் பார்த்துடுவேன். நேற்று பார்த்துக்கலாம்னு பார்த்தேன் அக்கா. எந்திரிச்சு நின்னாலும் முழங்கோ தலைவலி வலி காது வலி பயங்கரமா வருது. அப்படியா? சரி மீனுக்குட்டி, மிக மகிழ்ச்சி தம்பி. அங்காளம்மன் துணை இருப்பாங்க கண்டிப்பா. என்ன அங்காளம்மன் துணை இருந்த தொட்டுதான் என்னோட கால் வலின்னு கூட நான் பார்க்கவே இல்லை. கிளம்பிட்டேன் நான் உடனே கிளம்பிட்டேன். கூப்பிட்டாங்க கோயிலுக்கு, உடனே கிளம்பிட்டேன் நான். அப்புறம் பாப்பா கழுத்து கழுத்து பசிக்குதுன்னு மனசு கஷ்டமா போச்சு. சாப்பாடு வச்சு கட்டாவே இருக்கு. போய் பார்த்து படுத்துட்டேன், எழுந்து கொடுக்கணும். அப்படியா? சரி சரி சரி. ஹாய் அக்கா, வாங்க கிருஷ்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. சாப்பிட்டேன். என்ன காலை சாப்பிட்டோம். அப்படியா? சரி பண்ணிட்டேன், என்னால் முடியல. சரி, நானும் உங்களை கூப்பிட்டு போகிறேன். ஓகே ஓகே, போய் பாய் வினுகுட்டி. போ போ போ. என்னோட லைவை கட் பண்ணுறேன். நம்ம ஊர் எந்த ஊருமா? உங்கள் பேர் என்னம்மா? நீங்கள் எந்த ஊர் சார்? நானா சீர்காழிப்பா, சீர்காழி. என் பேர் கோமதி. கோமதிக்கா, உங்கள் அனைவரையும் சந்தித்து எனக்கு மிகவும் மகிழ்ச்சி சொல்கிறார். ஓகே ஓகே தம்பி, ஓகே தங்க, போயிட்டு வாங்க, பாய். என்னோட லைஃப் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நானும் இந்த லைவ் முடிக்கிறேன். கால்லாம் வலிக்குது, கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டேன். ம் பாய் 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 தம்பி. ஓகே ஓகே பாய். அடுத்த நேரில் வரீங்க. ஓகே அதில் நான் போயிட்டு வாங்க, பாய். போயிட்டு வாங்கண்ணா, பாய் பாய் பாய். நம்ம ஊர் எந்த ஊர் அம்மா? பிரியமான முக பெரியம்மா. சீர்காழிப்பா. எங்க எங்க ஊர் சீர்காழி. சரி, அடுத்த நேரலையில் வந்து சந்திக்கலாம். எல்லாருக்கும் இரவு வணக்கம். எல்லாருக்கும் அங்காள பரமேஸ்வரி அருள் கிடைக்குமாறு வாழ்க வளமுடன் வாழ்த்துகிறேன். உங்கள் எல்லாருக்கும் இரவு வணக்கம். பாய், சி you. Cut பண்றேன்.